பட வாய்ப்புக்காக போனப்போ நடந்த மோசமான நிகழ்வுகளை பற்றி பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் பிரபலமான ஒரு நடிகையாக இருக்கிறவங்க ஐஸ்வர்யா ராஜேஷ்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்படி சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து தான் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஹீரோ இல்லாமலே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரமாக அந்த படங்களில் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு பிரபலமாக இப்போ இருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சினிமா சான்ஸ் கேட்க போகிறப்ப ஒரு இயக்குனர் அவரை பார்த்துட்டு பெண் ஜூனியர் ஆர்டிஸ்டாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதாக சொல்லியிருக்காராம். அதனால் அதை வந்து ஊக்கமாக எடுத்துக்கிட்டு மறுபடியும் இன்னொரு இடத்துல போய் சான்ஸ் கேட்க போகும்போது அங்கேயும் அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டரில் ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர் தான் கொடுக்குற கொடுக்கறதுக்காக அவர் பேசினதா அப்படின்னு ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அது எல்லாத்தையும் ஊக்கமாக எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை, முக்கியமான ஒரு பிரபலமான ஒரு நடிகையாக அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரிய நடிகைகள்லாம் கூட சைடு ஆக்டராட்டம் வந்துட்டு போகிற ஒரு காலகட்டத்தில் அவங்க படத்தில் அவங்க தான் முன்னிலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரங்களாக தேர்ந்தெடுத்து அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பலர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க அவரோட படத்துக்கு.